அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இல்மு இல்முனா என்ன? நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அறிந்து கொள்வது, தெரிஞ்சு அதன்படி அமல் செய்யறது. இல்ம ரெண்டு விதமாக நம்ம வந்து சொல்லலாம். ஒன்று துன்யாவுடைய கல்வி, இன்னொன்று ஆஹிராவுடைய கல்வி. துன்யாவுடைய கல்விங்கிறது இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுக்குமே ரொம்ப அவசியமானது. ஆனாலும் அந்த கல்வி இந்த உலகத்தோட முடிஞ்சுவிடும். ஆனால் ஆஹிராவோட கல்வி இந்த உலகத்திலையும் சரி மறு உலகத்திலையும் சரி நமக்கு பயன் கொடுக்கக்கூடியது. அந்த இல்மு தான் வந்து ரசூலுல்லாஹ் நபித்துவம் கிடைச்சதுக்கு அப்புறம் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. சஹாபாக்கள் அடுத்து இருக்கக்கூடிய தாபீன்களுக்கு சொல்லி தந்தாங்க. தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம அளவுக்கு வந்து அந்த இல்மு வந்து நிற்கிது. இந்த இல்முக்கு எவ்வளவோ சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு இமாம்களும் எவ்வளோ அந்த இல்மை தேடி தேடி போய் கற்றுக்கிட்டாங்க. அந்த இல்மை நம்ம எந்த அளவுக்கு நம்ம உள்ளத்துல தேட்டம் இருக்குதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு வந்து இல்மை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பான். எவ்வளோ சொல்ல போனால் ச ரசூலுல்லாஹுடைய காலத்தில் திண்ணை தோழர்கள் சொல்லிட்டு சில சஹாபாக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு அஸ்ஹாபுல் சுஃபியான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மஸ்ஜித் நபவிக்கு பக்கத்தில் ஒரு திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில தான் அவங்க இருபத்தி நாலு மணி நேரமும் இருப்பாங்க. உணவு சாப்பாடு எதுவாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்தாதான். அவங்க எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. முழுக்க முழுக்க ரசூலுல்லாஹ் எப்போ எந்த விஷயத்த சொல்லுவாங்க, எந்த குரானத்தை சொல்லுவாங்க, எதை வந்து ஹதீஸை சொல்லி தருவாங்க, எப்போ எதை சொல்லி தருவாங்கன்னு தேடி தேடி உட்கார்ந்து அதுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த இல்மை வந்து கற்றுக்குவாங்க. ஒவ்வொரு சஹாபியும் அப்படிதான் இருந்தாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் இன்னைக்கு ஒரு குரானத்தை சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை தம் மனனம் செஞ்சுப்பாங்க. ரெண்டாவது அதை போய் இன்னும் அந்த இடத்துல இல்லாத சஹாபாக்களுக்கு சொல்லி தருவாங்க. மூணாவது அதன்படி அவங்க அமல் செய்வாங்க. இப்போ ஏதாவது ஒரு சட்டம் இறங்குது, இப்போ வந்து ஜக்காத் கொடுக்கணும், இல்லைனா வந்துட்டு தொழுகையை தொழுகணும் அப்படின்னா அதை ஃபஸ்ட்டு தான் கற்றுக்கிட்டு மனனம் செஞ்சுக்கிட்டு அதை மற்ற சஹாபிகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அதை அமல் செஞ்சுட்டு தான் அடுத்த விஷயத்தையே கற்றுப்பாங்களாம். அப்போ சஹாபாக்களுடைய இந்த தேட்டம் பாருங்க. நம்ம படிச்சுட்டா மட்டும் நம்மளுடைய இல்மு வந்து முழுமை பெறாது. அதை நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஃபுல்லாக கொண்டு வரணும், அமல் செய்யணும். அதை அமல் செஞ்சால் மட்டும்தான் அது ஒரு வந்து பிரயோஜனமான கல்வியாக இருக்குது. அந்த பிரயோஜனமான கல்வியை நம்ம தேடி தேடி கற்றுக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லீம். முஸ்லீமான ஒவ்வொரு ஆண் பெண் மீதும் இல்ம தேடுவது, மார்க்க கல்வியை தேடுவது கட்டாய கடமை, ஃபர்லுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அப்போ நம்ம எல்லாம் முஸ்லீமா இருக்கக்கூடிய அனைவரும் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை, அவங்க நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க தேடி தேடி நம்ம கத்துக்கணும். இன்னும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, சீனா தேசம் சென்றாவது இல்ம கத்துக்குவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த உலகத்துல ரொம்ப கடுமையான மொழினா அது சீன மொழி. அங்க போய் அது இல்ம கத்துக்குவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னா அப்ப அந்த இல்ம எவ்வளவு முக்கியமானது, அது நமக்கு எவ்வளவு பயன் தரக்கூடியது அப்படிங்கிறத நம்ம விளங்கி அந்த இல்மை வந்து கத்துக்கணும். சஹாபாக்களுக்கு அப்புறம் நிறைய தாபீன்கள், தபா தாபீன்களை தாண்டி வந்து இமாம்கள். ரசூலுல்லாஹ் காலத்துல ஹதீஸ் எதுவுமே கிடையாது, வந்து தொகுக்கப்படலை. ஃபுல்லா வந்து மெ-, மெ-, மெமரைஸ் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. குரானை மட்டும் தான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, என்கிட்ட இருந்து நீங்க குரானை தவிர வேற எதுவும் எழுதக்கூடாது, அப்படி நீங்க ஏதாவது எழுதி வச்சிருந்தீங்கன்னா நீங்க அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அது என்னது ஹதீஸ்கள்? ஏன்னா ரசூலுல்லாஹ் குரான் ஆயத்தை சொல்லுவாங்க, ஹதீஸும் சொல்லுவாங்க. எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னா அவங்க வந்து குரான் ஆயத்து எது ஹதீஸ் எதுன்னு குழம்பிடக்கூடாது. ஏன்னா ஃபுல்லாக அவங்க அரபிக் தானே பேசுவாங்க. அப்போ ஃபுல்லாக அரபிக்கில் எழுதும் போது எது எதுன்னு குழம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹுக்கு வந்து ஒரு தேட்டம் வருது, நம்ம ஏன் ஹதீஸ்களை வந்து ஒன்று சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உமர் அலி கலீஃபாவாக இருக்கும்போது அதுக்கு அவங்க பல நாட்கள் இஸ்திஹாரா தொழுவுறாங்க, அல்லாஹ் கிட்ட கேட்குறாங்க, நாம வந்து இந்த மாதிரி அல்லாஹ் எல்லாம் நான் ஹதீஸை வந்து தொகுக்கலான்னு இருக்கேன், துவா தொழுது தொழுது துவா கேட்குறாங்க. அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒவ்வொரு டைம் என்ன ஆகுதுன்னா வேண்டாம் வேண்டான்னு வருது. அதோட உமர் ரலியல்லாஹு விட்டுறாங்க. விட்டதுக்கு அப்புறம் ந-, நிறைய காலகட்டங்கள் கடந்து அதுக்கப்புறம் இமாம்களுடைய காலத்துல தான் ஹதீஸ் புத்தகங்கள் தனித்தனியாக தொகுக்கப்படுது. ஒவ்வொரு இமாம் ஒவ்வொரு ஹதீஸ்களை எழுதியிருக்காங்க. புகாரி இமாம், முஸ்லீம் இமாம், அப்-, இப்னு மாஜா, அபுதாவுன்னு சொல்லி நிறைய இமாம்கள் நிறைய ஹதீஸ்களை எழுதியிருக்காங்க. அது ரசுல்லா காலத்துல வெறும் ம-, மனப்பாடமா இருந்த ஹதீஸ்கள் இன்னைக்கு கிதாபா வந்திருக்கு. ஏன்? அதாவது நிறைய ஹதீஸ்கள் அவங்க மனப்பாடமா வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் நமக்கெல்லாம் மனப்பாடமா தெரிய அதை மறந்துருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஹதீஸ்களை தொகுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு நமக்கு ஏதோ சட்டம்னா ஹதீஸை திருப்பி பார்க்குறோம், அதுல இருந்து நம்மளுடைய விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்காக தான் புகாரி இமாம்ல சுபஹானல்லாஹ் அவங்க தங்கின இடத்துல இருந்து ரொம்ப தூரம் கடந்து போவாங்களாம் ஹதீஸ்களை தேடி. எத்தனை ஹதீஸ்? ஒரே ஒரு ஹதீஸ்க்காக. இன்னைக்கு நாம நினைச்சு பாருங்க, அந்த மாதிரி போவோமா? ஒரு ஹதீஸ்க்காக பல மைல் தூரம் கடந்து சென்று அவங்க அந்த ஹதீஸ் அந்த இல்மை கத்துப்பாங்களாம். இன்னும் சொல்ல போது புகாரி இமாம் வந்து இல்மை கத்துக்க போகும்போது அவங்க வீட்டுல வந்து எப்பவுமே ஒரு சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தொட்டுக்க வந்து வேப்ப எண்ணெய் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு தான் போய் டெய்லி இல்மு கத்துட்டு வருவாங்க. அவங்க அந்த இல்மை கத்து முடிச்சுக்கிட்ட காலகட்டத்துல அதே உணவை சாப்பிட்றாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த உணவுல வந்து ஒரு கசப்பு தன்மை தெரியுது.
அதை கே உடனே கேட்குறாங்க புகாரி இமாம், என்ன இது இந்த உணவுல ஏதோ கசப்பு தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டவொடனே அவங்க தாயார் சொல்றாங்க, இல்லையேப்பா இதே உணவு தான் நீ இத்தனை நாளாக சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் அவங்க தாய் இந்த இடத்துல சொல்றாங்க, இவ்வளோ நாளா உன்னுடைய தேட்டம் முழுக்க இல்ம கத்துக்கணும், இல்மை எப்படியாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல இருந்துச்சு, அதனால உன்னுடைய உணவுல உணவுடைய ருசி உனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு அவங்களுடைய தேட்டம் நிறையா இல்மை வந்து முடிச்சுட்டாங்க, அதனால அந்த அந்த தேட்டம்ங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து இதாயிடுச்சு, அதனால அவங்களுடைய அந்த உணவுடைய ருசி தெரியுது. இன்னும் ஒவ்வொரு இமாம்களும் எவ்வளவோ தியாகம் செஞ்சிருக்காங்க. மாலிக் இமாம் காலத்துல மாலிக் இமாம் வந்து மதினால இருக்காங்க. அவங்க எப்படின்னா, மாலிக் இமாம் உட்கார்ந்து ஹதீஸ்களை நடத்த ஆரம்பிச்சா மக்கள் எல்லாம் வேலைக்கு போகாம அப்படியே ஒன்னா உட்கார்ந்து அதை கவனிச்சு மெய் மறந்து உட்கார்ந்துருவாங்களாம். அதை ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டே வர அந்த நாட்டுடைய அரசர் என்ன பண்றாங்க, என்னடா இவங்க எந்த ஒரு மக்களும் த அதாவது அரசாங்க வேலைக்கு கூட வராம இப்படி உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லி கவனிச்சுட்டு அந்த அர அரசர் என்ன பண்றாங்கன்னா, அவங்கள வந்து வீட்டிலே இருக்கணும், அதாவது ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. வீட்டில தான் இருக்கணும், அதை தாண்டி அவங்க வெளில வந்தாலும் மஸ்ஜிதுக்கு வந்து தொழுதுட்டு தான் போகணும், ஹதீஸ்களை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லி அவங்களுக்கு ரெண்டு காவலாளிகளையும் போட்டுடுறாங்க. ஒரு இமாம் என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப தூரத்துல இருந்து வந்து மாலிக் இமாம் கிட்ட இல்ம கத்துக்கணும்னு சொல்லிட்டு வராங்க. அந்த இமாமும் வந்து பாக்குறாங்க, ரெண்டு நாள் பாக்குறாங்க, மாலிக் இமாம் மஸ்ஜிதுக்கு வராங்க, தொழுகிறாங்க, வீட்டுக்கு போறாங்க, இப்படியே நடந்துட்டு இருக்கு. அந்த வந்த ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு வந்த இமாமுக்கும் ரொம்ப குழப்பம், என்னடா இது, நம்ம இமாம் கிட்ட கல்வி கத்துக்க தானே வந்தோம், ஆனா அந்த இமாம் என்னடானா எதுவுமே சொல்லித்தர மாட்டாங்களே, உடம்பு எதுவும் முடியலையோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு நாள் ஆகுது. மூணாவது நாள் என்ன பண்றாங்க, அந்த இமாம் மாலிக் இமாம் தொழுதுட்டு வராங்க. அந்த இமாம் போய் மாலிக் இமாம் கையை பிடிச்சிடுறாங்க. நான் ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் செஞ்சு உங்ககிட்ட இல்ம கத்துக்கணும்னு தான் வந்திருக்கேன், நீங்க என்னடா இல்ம கத்துக் கொடுக்காம இப்படி இருக்கீங்களே என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்டோடனே மாலிக் இமாம் சொல்றாங்க, இந்த ஊருடைய நிலைமை உனக்கு தெரியலடா, தெரியல போல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே இருக்கணும் சொல்லிட்டு சொல்லிட்டாங்க, நான் இல்ம கத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த இமாம் எவ்வளவோ மாலிக் இமாம்கிட்ட கேட்குறாங்க, எவ் கெஞ்சுறாங்க. ஆனா மாலிக் இமாம் என்னால அரசருடைய உத்தரவு வந்து மீற முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த இமாம் சொல்றாங்க, நீங்க உங்களோட வீட்டுல இருங்க, எப்படி நீங்க உங்க வீட்டுல இருங்க, நானு இந்த இல்ம கத்துக்கிறதுக்காக இந்த ஊர் முழுக்க யாசகம் கேட்கிறேன், ஒவ்வொரு வீடா போய் யாசகம் கேட்கிறேன். அப்படி யாசகம் கேட்கக்குள்ள நான் உங்க வீட்டுக்கு வருவேன்ல, அப்ப நீங்க எனக்கு ஏதாவது யாசகம் போடுற மாதிரி ஒரு ஹதீஸை சொல்லிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுபஹானல்லாஹ், அவங்களுடைய அந்த இல்முடைய தேட்டம் பாருங்க. அந்த இல்ம ஒரு இல்ம கத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊர் முழுக்க நான் யாசகம் கேட்குறேன், அப்போ உங்க வீட்டுல வந்து யாசகம் கேட்கும் போது ஏதாவது யாசகம் போடுற மாதிரி எனக்கு ஒரு ஹதீஸை சொல்லி கொடுத்துருங்க அப்போ அந்த இல்முல எவ்வளோ ஒரு ஆர்வம், எவ்வளோ தேட்டம், நம்ம கற்றுக்க மாட்டோமோ, நம்ம இல்மை தெரிஞ்சுக்க மாட்டோமோ அப்படின்னு சொல்லி எவ்வளோ தேட்டத்தோடு அவங்க போய் கற்றுருப்பாங்க. இதுதான் சஹாபாக்கள் எல்லாரும் அவங்க அவங்களுடைய தேட்டம் இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு இல்மை தரானா ரெண்டு விஷயம், அதை நம்ம லைஃப்ல சின்ன சின்ன பாவங்கள் செஞ்சிருப்போம். ஆனாலும் அல்லாஹ் நமக்கு இல்மை கொடுக்குறான்னா நம்ம கிட்ட ஏதோ ஒரு சின்ன அமல் அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த அமலை கொண்டு அல்லாஹ் நமக்கு இல்மை கொடுப்பான். அந்த இல்மை கொடுத்தாலும் அது எந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுப்பான்னு நம்மளுடைய உள்ளத்தை பார்ப்பான். உன் உள்ளத்துல இல்முடைய தேட்டம் எந்த அளவுக்கு இருக்கு, நீ அதிகமா இல்மை தேடுறியா, உனக்கு அதிகமா இல்மை போட்டுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரி நம்ம இல்முடைய தேட்டத்தை கவனிச்சு அல்லாஹ் கொடுப்பான். புகாரி இமாம் கிதாபெல்லாம் எனக்கு எடுத்து பார்த்தா எவ்வளோ ஹதீஸ் எழுதியிருக்காங்க. அது எல்லாமே ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ஹதீஸ்களை எழுதியிருக்காங்க. அந்த ஒன்றரை லட்சம் ஹதீஸும் புகாரி இமாம் மனனம் செஞ்சு எழுதினது. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு ரசூலா சொல்லியிருக்காங்க நாற்பது ஹதீஸை மனனம் செய்கிறவங்க சுவனம் போவாங்கன்னு. புகாரி இமாம் ஒன்றரை லட்சம் ஹதீஸை மனனம் செஞ்சு நமக்கு அடுத்து வரவங்க பயன பிரயோஜனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒன்றரை லட்சம் ஹதீஸ் எனக்கு கிதாபை எழுதி வச்சு போயிருக்காங்க. அப்போ அவங்க எழுதுற அந்த ஹதீஸ்களை நம்ம இன்னைக்கு நிறைய நம்ம தேடுறோம். அதை படிக்க படிக்க நமக்கும் நன்மை தான். அப்போ ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு இமாம்களும் இல்முல எவ்வளோ தேட்டமா இருந்திருக்காங்க. இன்னைக்கு நமக்கான தேட்டம் எப்படி? ஒன்றும் இல்லை, ரசூலுல்லாஹ் இறுதி ஹஜ்ல சொல்றாங்க ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களுக்கு மேல இருக்காங்க. அந்த சஹாபாக்கள் கிட்ட ரசூலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்துட்டு இந்த உலகம் முழுக்க போய் இந்த தீனை எத்தி வைக்கணும்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு சஹாபியும் தன் வீட்டை பார்க்கல, இந்த குழந்தைங்க மக்கள் எதையும் பார்க்கல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அந்த இருந்த இடத்துல இந்த வீட்டுக்கு போய் நான் இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லுங்க போறேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை, அந்த இல்மை எத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த மாதிரி போகல தமிழ்நாட்டுல ரெண்டு சஹாபி வந்திருக்காங்க. ஒன்று தமிமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு. பரங்கிப்பேட்டையில அடங்கி இருக்கவங்க தான் வந்து உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு, கோவளம்ல அடக்கப்பட்டிருக்கவங்க தான் வந்து தமீமுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ மக்கா எங்க இருக்கு, நம்ம தமிழ்நாடு எங்க இருக்கு? அங்கிருந்து எவ்வளோ தூரம் பயணம் செஞ்சு நமக்கு இன்னைக்கு இந்த இல்மை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களோட இல்மை எந்த அளவுக்கு இருந்திருக்கு, ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, அதை செஞ்சுட்டோம், அதை செய்யணும். அந்த இன்னைக்கு அந்த சஹாபிகள் வந்தனாலதான் தமிழ்நாட்டுல இன்னைக்கு நாம முஸ்லீம்களா இருக்கோம். அந்த சஹாபிகள் வரலன்னா நம்ம நிலைமை நினைச்சு பாருங்க. சுபஹான் அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ் நம்மளை முஸ்லீமா பிறக்க வச்சுட்டான். அதே போல மவுத் வரைக்கும் முஸ்லீமா அல்லாஹுடைய அந்த இல்ம கத்துக்கிட்டு அதன்படி அமல் செஞ்சு வஃபாத்தாக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தரணும். ஆமீன். ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு எந்த இல்மை கற்றுக் கொடுத்தாங்களோ, எதை சஹாபாக்கள் வந்து எந்த இல்மை எப்படி கற்றுக்கிட்டாங்களோ அந்த இல்மா படி அதை நாமளும் கற்றுக்கிட்டு அந்த இல்மின் படி அமல் செய்யறதுக்கு எல் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.